எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் முதலில் அதை பற்றி விவரங்களை சொல்லுவார்கள், அதை சம்பந்தப்பட்ட கருத்து கேட்பு கூட்டம் நடத்துவார்கள், அதை சம்பந்தப்பட்ட மீட்டிங் விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தி அதில் உள்ள நடைமுறைகள், சிக்கல்கள், நடைமுறைகள் எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பார்கள். ஆனால் ஜிஎஸ்டியில் அந்த மாதிரி எதுவும் இதுவரை நடைபெறவில்லை என்பதுதான் gst வரித்தொழில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளானது என்று சொல்லலாம். ஏனென்றால் 300 கணக்கு, 400 கணக்கு, 450 கணக்கு பார்த்த வரித்தொழில் வரி வல்லுநர்கள், வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் தற்போது 30 கணக்கு, 40 கணக்கு என்று பார்க்கும் அளவிற்கு gst அலுவலகம், gst அதிகாரிகளால் தற்போது மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கலுக்கு gst தாக்கல், gst சட்டம் அமைந்துள்ளது என்பதுதான் வருத்தமான மற்றும் வேதனையான நிகழ்ச்சி. ஏனென்றால் எந்த ஒரு வேலையும் யார் ஆரம்பிக்கிறார்களோ அவர்கள்தான் முடிக்க வேண்டும் என்பதுதான் தற்போது உள்ள நடைமுறை. எந்த வேலையாக இருந்தாலும் ஆரம்பித்தவர் முடித்தால் தான் நல்லது. ஆனால் விதிவிலக்கு gst சட்டத்தில் உள்ள gst cancellation, gst அதிகாரிகள் 6 மாதங்கள் அந்த gst கணக்கு தாக்கல் செய்யவில்லை என்றால் எந்தவித முன்னறிவிப்பும் செய்யாமல் அந்த டீலர்களுக்கு, அந்த சில்லறை வணிகருக்கு, அந்த வியாபாரிக்கு எந்த விதமான கடிதத்தின் மூலமாக எந்த அறிவிப்பும் செய்யாமல் உடனடியாக சஸ்பெண்ட், gst cancel செய்து விடுகிறார்கள். இதனுடைய பாதிப்பு என்பது காலப்போக்கில் தான் அந்த அதிகாரிக்கே தெரிகிறது, ஒட்டுமொத்த அதிகாரிகளுக்கும் தெரிகிறது. ஏனென்றால் இதற்கு முன்பு வியாபாரத்தை நிறுத்துவது என்பது அந்த வியாபாரி தான் முடிவு செய்வார். ஏனென்றால் அவர்தான் மூலதனம் போட்டிருக்கிறார், அவர்தான் கேபிட்டல், அவர்தான் பண விஷயங்கள் மற்றும் தொழிலை எப்படி ஆரம்பிப்பது தொழில் தெரிந்தவர். ஆக வியாபாரத்தை நடத்துவது, அதில் உள்ள சிக்கல்கள், கஷ்டங்கள், சோதனைகள் எல்லாவற்றையுமே பகிர்ந்து கொண்டு நடைமுறைப்படுத்துவது ஏற்படக்கூடிய தாமதங்கள் எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டுதான் வியாபாரி செய்கிறார். ஆனால் அதிகாரிகள் ஒரு கண நேரத்தில் கேன்சல் செய்வது என்பது அவர்களுக்கு வேண்டுமென்றால் எளிதாக இருக்கலாம். தற்போது அதனுடைய பாதிப்புகள் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் தற்போது உள்ள 2025 ஏப்ரல் மாத gst வசூலில் நன்றாக தெரிகிறது. ஏனென்றால் gst வசூலில் இந்த முறை தமிழ்நாடு 5ஆம் இடம் பிடித்துள்ளது. ஒவ்வொரு மாதமும் gst வசூலில் 3ஆம் இடம் வரும் அல்லது 4ஆம் இடம் வரும். இந்த ட்ரிப்பு 4ஆம் முறை வருவது ஹரியானா மாநிலமாகும். ஆக gst இவ்வளவு கேன்சலேஷன் தமிழ்நாடு அதிகாரிகள் செய்வதற்கு காரணம் என்னவென்றே புரியவில்லை. கடைசி கட்டமாகத்தான் கேன்சலேஷன் என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒரு வியாபாரத்தில். ஆனால் gst cancellation அந்தந்த சர்க்கிள் செய்கிறார்கள். 6 மாதங்களுக்கு பிறகு நீங்கள் அப்பீல் ஆபீஸுக்கு போங்கள், ஜாயிண்ட் கமிஷன் ஆபீஸுக்கு போங்கள் என்று சொல்கிறார்கள். தற்போது மிகப்பெரிய பொருளாதார சிக்கலை ஏற்படுத்துகிறது. மேலும் அடுத்த காணொலி சந்திக்கிறேன். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பட்டுக்கோட்டை GST.